வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
புதுவையில் கிறிஸ்து பிறப்பை வரவேற்கும் வகையில் அனைத்து தேவாலயங்களிலும் நள்ளிரவு முதல் சிறப்பு திருப்பலி மற்றும் பிரார்த்தனை. தேவாலயங்களில் அமைக்கப்பட்டிருந்த குடிலில் இயேசுவின் சொரூபத்தை வைத்து இயேசுவின் பிறப்பை வரவேற்போம். புதுச்சேரியில் மீண்டும் உயர்கிறது மின் கட்டணம். வீடுகளுக்கு யூனிட்டிற்கு 50 பைசாவும் தொழிற்சாலைகளுக்கு 65 பைசா உயர்த்த திட்டம். போலீசாரின் நீண்ட நாள் கனவு இன்று நிறைவேறியது குறித்து மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைப்போம். புதிய விதிமுறைகளுடன் பதவி உயர்வுக்கான கோப்புக்கு ஒப்புதல். அடையாளம் தெரியாத நபரிடம் கஞ்சாவை விலைக்கு வாங்கி வைத்திருந்த அமெரிக்க நபரை ஆரோவில் போலீசார் கைது செய்தனர். 4 ஆண்டுகளாக கஞ்சா பயன்படுத்தி வந்ததாக விசாரணையில் தகவல்.
இனி விரிவான செய்திகள். 100 ஆண்டுகள் பழமை வாய்ந்த புனித ஜென்மராகினி தேவாலயத்தில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட ஏராளமான சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டு உலக நன்மை வேண்டி சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர்.
ஆண்டுதோறும் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி இயேசு பிறப்பு பெருவிழா கிறிஸ்துமஸ் பண்டிகையாக உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதேபோல் புதுச்சேரியில் கிறிஸ்துமஸ் கிறிஸ்து பிறப்பை வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடி வருகின்றனர். குறிப்பாக புதுச்சேரியில் உள்ள அனைத்து தேவாலயங்களில் நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனைகள் நடைபெற்றது. இந்த சிறப்பு பிரார்த்தனைகளில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கு பெற்றனர். அந்த வகையில் புதுச்சேரி நகர பகுதியில் 100 ஆண்டுகள் பழமையான புனித ஜென்மராகினி அன்னை பேராலயத்தில் நேற்று நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டு உலக நன்மை வேண்டி பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். பின்னர் பேராயர் குழந்தை இயேசு சுரூபத்தை ஆலய வளாகத்தில் அமைத்திருந்த குடிலில் வைத்து இயேசு பிறப்பை வரவேற்றார். இயேசு பிறந்ததை வரவேற்கும் வகையில் பிரார்த்தனையில் ஈடுபட்ட கிறிஸ்தவர்கள் தங்களது அருகில் இருந்தவர்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்து கைகளை குலுக்கி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இதேபோல் புனித ஆந்திரேயா ஆலயம் உள்ளிட்ட புதுச்சேரியில் உள்ள அனைத்து கிறிஸ்துவ தேவாலயங்களிலும் நள்ளிரவு சிறப்பு திருப்பலி நடைபெற்றது.
புதுச்சேரியில் மீண்டும் உயரப்படவுள்ள மின் கட்டணம். வீடுகளுக்கு யூனிட்டிற்கு 50 பைசா உயர்த்த திட்டம். மேலும் அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் அமலுக்கு வர வாய்ப்புள்ளதாக பல்வேறு தகவல்கள் வெளியாகியுள்ளது.
புதுச்சேரி மின்துறையின் வரவு செலவு கணக்குகள் கோவாவில் உள்ள இணை ஒழுங்குமுறை ஆணையத்திடம் சமர்ப்பிக்கப்பட்டு அதற்கேற்ப ஆண்டுதோறும் கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டு வருகிறது. அதன்படி 2023-24 நிதியாண்டுக்கான கட்டணத்தை நிர்ணயம் செய்திட இணை மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திடம் விண்ணப்பிக்க கவர்னர் ஒப்புதல் தந்தார். இதனை அடுத்து மின் கட்டண உயர்வு தொடர்பாக இணை மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்திடம் புதுச்சேரி மின்துறை விண்ணப்பித்துள்ளது. அதன்படி வீட்டு உபயோகத்திற்கான மின் கட்டணம் யூனிட்டிற்கு 50 காசு முதல் 75 காசு வரை உயர்த்திட அனுமதி கேட்கப்பட்டுள்ளது. குறைந்த மின் அழுத்த தொழிற்சாலைகளுக்கான மின் கட்டணத்தை யூனிட்டிற்கு 6.35 7 ரூபாயாக உயர்த்த அனுமதி கேட்கப்பட்டுள்ளது. அதேபோல் உயர் மின் அழுத்த தொழிற்சாலைகளுக்கு கட்டணம் ஒரு யூனிட்டுக்கு 5 ரூபாய் 45 பைசாவிலிருந்து 6 ரூபாயாகவும், அதி உயர் மின் அழுத்த தொழிற்சாலைகளுக்கு யூனிட்டிற்கு 5 ரூபாய் 50 பைசாவிலிருந்து 6 ரூபாயாகவும் உயர்த்திட அனுமதி கோரப்பட்டுள்ளது. இந்த விண்ணப்பம் தொடர்பாக ஆய்வு செய்ய இணை மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் விரைவில் புதுச்சேரி வரவுள்ளது. இது பொதுமக்களிடம் கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி அதற்கு பிறகு மின் கட்டணத்தை நிர்ணயம் செய்வார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த மின் கட்டண உயர்வு வரும் ஏப்ரல் 1ஆம் தேதி அமலுக்கு வரும் என்றும் தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கும் மேலாக மின் கட்டணம் புதுச்சேரியில் உயர்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது தனியாருக்கு மின்துறையை தாரை வார்க்க நடவடிக்கை எடுத்து வரும் இந்த சூழ்நிலையில் மின் கட்டணம் மீண்டும் உயர்த்தப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் போலீசாரின் நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறியது. மேலும் புதிய முறையில் போலீசாருக்கு பதவி உயர்வு வழங்கப்பட உள்ளதை அடுத்து மகிழ்ச்சி வெள்ளத்தில் காவல்துறையினர் திளைத்துள்ளனர்.
புதுச்சேரி காவல்துறையில் 4000த்திற்கும் அதிகமான போலீசார் பணிபுரிந்து வருகின்றனர். இதில் கான்ஸ்டபிள், தலைமை காவலர், உதவி சப் இன்ஸ்பெக்டர்கள் அதிக எண்ணிக்கையில் உள்ளனர். இவர்களுக்கு பதவி உயர்வு என்பது குதிரை கொம்பாகவே உள்ளது. கடந்த காலத்தில் 15 ஆண்டுகள் பணிபுரிந்த காவலர்களுக்கு சிறப்பு நிலை தலைமை காவலர் பதவியும், 20 ஆண்டுகள் பணி முடித்த தலைமை காவலர்களுக்கு சிறப்பு நிலை உதவி சப் இன்ஸ்பெக்டர் பதவியும், 35 ஆண்டு பணி செய்தவர்களுக்கு சிறப்பு நிலை சப் இன்ஸ்பெக்டர் பதவியும் வழங்கப்பட்டு வருகிறது. 10 ஆண்டுகள் முடித்தவர்களுக்கு சிறப்பு நிலை தலைமை காவலர் பதவியும், 15 ஆண்டுகள் முடித்தவர்களுக்கு சிறப்பு நிலை உதவி சப் இன்ஸ்பெக்டர் பதவியும், 25 ஆண்டுகள் முடித்தவர்களுக்கு சிறப்பு நிலை சப் இன்ஸ்பெக்டர் பதவி உயர்வு வழங்க போலீசார் கோரிக்கை விடுத்து வந்தனர். புதிய விதிமுறைகளுடன் பதவி உயர்வுக்கான கோப்பு தயாரிக்கப்பட்டு உள்துறை, நிதித்துறை மற்றும் நீதித்துறையின் ஒப்புதலும் பெறப்பட்டுள்ளது. இந்த கோப்பு விரைவில் அமைச்சரவை கூட்டத்தில் வைத்து ஒப்புதல் பெற்றவுடன் அரசாணையாக வெளியாகி அமலுக்கு வரவுள்ளது. போலீசாரின் நீண்ட நாள் கோரிக்கை தற்பொழுது நிறைவேறியுள்ளதால் புதுச்சேரி போலீசார் மகிழ்ச்சி அலையில் திளைத்துள்ளனர்.
புதுச்சேரியில் அடையாளம் தெரியாத நபரிடம் கஞ்சாவை விலைக்கு வாங்கி வைத்திருந்த அமெரிக்காவை சேர்ந்த வெளிநாட்டு நபரை ஆரோவில் போலீசார் கைது செய்தனர்.
வானூர் விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் இன்ஸ்பெக்டர் கிருஷ்ணமூர்த்தி தலைமையில் போலீசார் குயிலாப்பாளையம் முத்துமாரியம்மன் ஆலய சந்திப்பு அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக வந்த வெளிநாட்டு நபரை சோதனை மேற்கொண்டதில் 10 கிராம் கஞ்சா வைத்திருந்தது தெரியவந்தது. விசாரணையில் அவர் அமெரிக்கா நியூயார்க் நகரை சேர்ந்த போயர் மகன் மால்கம் ஆண்ட்ரே போயர் என்பதும் தெரியவந்தது. மேலும் இவர் கடந்த 4 ஆண்டுகளாக குயிலாப்பாளையம் முக்டி வளாகத்தில் தங்கியுள்ளார். புதுச்சேரி பகுதியில் அடையாளம் தெரியாத நபர்களிடம் இருந்து பணம் கொடுத்து கஞ்சா வாங்கி வந்து பயன்படுத்தி வந்தது தெரியவந்தது.
இது தொடர்பாக வழக்கு பதிந்து அவரை கைது செய்த போலீசார் 10 கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்தனர்.
முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள அவரது திருவுருவப்படத்திற்கு முதல்வர் ரங்கசாமி மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
இந்தியாவின் முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது பிறந்தநாள் விழா அரசு சார்பில் புதுச்சேரியில் கொண்டாடப்பட்டது. அதன்படி சட்டப்பேரவை வளாகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் திருவுருவப்படத்திற்கு முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அவரைத் தொடர்ந்து அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார், துணை சபாநாயகர் ராஜவேலு, அரசு கொறடா AKT Arumugam, சட்டமன்ற உறுப்பினர்கள் ரமேஷ் மற்றும் லட்சுமிகாந்தன், ராமலிங்கம், வெங்கடேசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர்.
சந்தை புதுக்குப்பம் கிராமத்தில் இலவச மனைப்பட்டா வழங்குவதற்கான நபர்கள் கண்டறியும் முகாம் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் நடைபெற்றது.
மண்ணாடிப்பட்டு தொகுதி சந்தை புதுக்குப்பம் கிராமத்தில் அரசின் நில அளவைத்துறை சார்பில் இலவச மனைப்பட்டா வழங்குவதற்கான பயனாளிகள் கண்டறியும் முகாம் நடைபெற்றது. இம்முகாமிற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் உள்துறை அமைச்சருமான நமச்சிவாயம் தலைமை தாங்கி பயனாளிகள் கண்டறியும் பணியினை துவக்கி வைத்தார். இதில் முன்னாள் MLA Arulmurugan, பாஜக மண்டல பொறுப்பாளர் கண்ணன், பாஜக நிர்வாகிகள் ராஜேந்திரன், லோகநாதன், பூமதுரை உள்ளிட்ட பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் பிறந்தநாளை முன்னிட்டு அவரது திருவுருவப் படத்திற்கு அமைச்சர் நமச்சிவாயம் மலர்தூவி மரியாதை செலுத்தினார்.
சந்தை புதுக்குப்பம் விவசாயம் நிறைந்த பகுதிகளில் சாலையின் நடுவே மின்கம்பங்கள் நட்டுவிட்டு சென்ற மின்துறை அதிகாரிகள் இதனை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மண்ணாடிப்பட்டு தொகுதி சந்தை புதுக்குப்பம் மயிலம் சாலை பகுதியில் விவசாயிகள் 1000 ஏக்கர் பரப்பளவில் பயிர் செய்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதி விவசாய பயன்பாட்டிற்காக புதிதாக டிரான்ஸ்பார்மர் அமைக்கும் பணி துவங்கப்பட்டுள்ளது. இதற்காக காட்டேரிக்குப்பம் மின்துறை இளைநிலை பொறியாளர் அலுவலகத்தின் மூலமாக சிமெண்ட் மின்கம்பங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த மின்கம்பங்கள் விவசாய நிலங்களுக்கு செல்லும் மயிலம் பாதையில் டிராக்டர் உள்ளிட்ட கனரக வாகனங்கள் செல்ல முடியாத வகையில் சிமெண்ட் மின்கம்பங்கள் நடப்பட்டுள்ளது. இதனால் சாலையின் வழியாக டிராக்டர் மூலம் கரும்புலோடு, வைக்கோல், உரங்கள் உள்ளிட்ட பொருட்களை வாகனங்களின் மூலம் விவசாயிகள் கொண்டு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே சாலையின் வழியாக வாகனங்கள் சென்று வரும் வகையில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள சிமெண்ட் மின்கம்பங்களை சாலை ஓரம் நகர்த்தி அமைப்பதற்கு மின்துறை அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி பரமபத சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ பெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசி பரமபத சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெற்றது. 13ஆம் தேதி புதன்கிழமை முதல் மார்கழி மாதம் வரை பகல் 10 உற்சவம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முக்கிய நிகழ்வாக வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பரமபத சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா MLA, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.வி. சுகுமாரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். காலை 5 மணி அளவில் நடைபெற்ற சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமியை கண்டுகளி தரிசனம் செய்தனர். இதில் உபயதாரர்கள் ரங்கநாதன் பிள்ளை, அண்ணாசாமி பிள்ளை உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாட்டினை தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தான நிர்வாக அதிகாரி சந்தானராமன் மற்றும் உபயதாரர்கள் செய்திருந்தனர்.
உலக நன்மை வேண்டி 1008 பக்தர்கள் விரதம் இருந்து திருவக்கரையில் ஸ்ரீ வக்ரகாளி அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினார்.
புதுச்சேரி மற்றும் விழுப்புரம் மாவட்ட எல்லையில் உள்ள திருவக்கரையில் புகழ்பெற்ற ஸ்ரீ வக்ரகாளி அம்மனுக்கு 1008 பால்குட ஊர்வலம் மேற்கொண்டு பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். திருக்கனூர் வக்ரகாளியம்மன் வழிபாடு தலைமை நற்பணி மன்றம் சார்பில் 23ஆம் ஆண்டாக இந்த நேர்த்திக்கடன் மேற்கொள்ளப்பட்டது. திருக்கனூர் முத்துமாரியம்மன் கோவிலில் இருந்து உலக நன்மைக்காகவும் ஊர் செழிப்பாக இருப்பதற்கும் வேண்டி ஆண்டுதோறும் பாத யாத்திரையாக சென்று திருவக்கரை வக்ரகாளி அம்மனுக்கு 1008 பால்குட அபிஷேகம் செய்வது வழக்கம். அதன்படி 23ஆம் ஆண்டு 1008 பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. திருக்கனூர் முத்துமாரியம்மன் கோவில் வளாகத்திலிருந்து மாலை அணிந்து விரதம் இருந்த பக்தர்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோர் பால் குடங்களை சுமந்த வண்ணம் பாத யாத்திரையாக திருவக்கரைக்கு சென்று வக்ரகாளியம்மனுக்கு அபிஷேகம் செய்தனர். இதில் முன்னாள் துணை சபாநாயகர் செல்வம், கோவில் நிர்வாகிகள் துரைராஜன், கண்ணன், சரவணன் உட்பட நற்பணிமன்ற நிர்வாகிகள், பக்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பால்குட ஊர்வலத்தில் பங்கேற்ற பக்தர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு திருவக்கரையில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி கடற்கரை சாலையில் நடைபெற்ற Mister and Miss Puducherry fashion ஷோவில் ஆண்கள், பெண்கள் மற்றும் திருநங்கைகள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஒய்யார நடை நடந்து தங்களின் திறமையை வெளிக்காட்டினர்.
புதுச்சேரியில் தொடர் விடுமுறையை முன்னிட்டு தனியார் அமைப்பு சார்பில் கடற்கரை சாலையில் உள்ள காந்தி திடலில் Mister and Miss Puducherry fashion show நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் ஆண்கள், பெண்கள் மற்றும் திருநங்கைகள் என 100க்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் பங்கு பெற்று ஒய்யார நடை நடந்து தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கண்டு களித்தனர்.
வில்லியனூர் தொகுதி முத்துப்பிள்ளைப்பாளையம் பகுதியில் புத்தாண்டை முன்னிட்டு காலண்டர் வழங்கும் நிகழ்ச்சியை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவா துவக்கி வைத்தார்.
வில்லியனூர் தொகுதியில் புதிய ஆண்டுக்கான 2024ஆம் ஆண்டை வரவேற்கும் வகையில் தொகுதி முழுவதுமாக காலண்டர் மற்றும் சர்க்கரை வழங்கும் நிகழ்வை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவா கலந்து கொண்டு முத்துப்பிள்ளைப்பாளையம் கிராமத்தில் துவக்கி வைத்தார். திமுக நிர்வாகிகள் தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், ஆதி திராவிடர் அணி அமைப்பாளர் செல்வநாதன், விவசாய அணி அமைப்பாளர் குலசேகரன், வரதராணி, துணை அமைப்பாளர் சரவணன், விவசாய தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் கோபி, ஆதி திராவிடர் அணி துணை அமைப்பாளர் காளி மற்றும் கந்தசாமி, வெங்கடாஜலபதி, சுப்பிரமணியன் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பொன்மன செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 36ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தட்டாஞ்சாவடி தொகுதி அதிமுக நிர்வாகி கமல்தாஸ் தலைமையில் அன்னதான விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
பொன்மன செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் 36ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு புதுச்சேரி தட்டாஞ்சாவடி தொகுதியில் தொகுதி செயலாளர் கமல்தாஸ் தலைமையில் தொகுதி பொறுப்பாளர் மாநில கழக இணை செயலாளருமான திருநாவுக்கரசு, மாநில கழக துணை செயலாளர் நாகமணி உள்ளிட்டோரின் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி மாநில கழக செயலாளர் அன்பழகன் கலந்து கொண்டு புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி ஏழை எளிய முதியோர்களுக்கு போர்வை வழங்கி அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். இதில் மாநில கழக அவைத்தலைவர் அன்பானந்தம், மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன், கழக இணை செயலாளர் கணேசன், நகர கழக செயலாளர் அன்பழக உடையார், மாநில கழக துணை செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் மாநில அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் பாப்புசாமி மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
புதுச்சேரி பாஜக சார்பில் முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் பிறந்தநாள் விழா மற்றும் வாஜ்பாயின் நல்லாட்சி மற்றும் சாதனை விளக்க கூட்டம் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் நடைபெற்றது.
புதுச்சேரி பாஜக சார்பில் முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் பிறந்தநாள் விழா மற்றும் வாஜ்பாயின் நல்லாட்சி மற்றும் சாதனை விளக்க கூட்டம் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் நடைபெற்றது. முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் 99வது பிறந்தநாள் விழா பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மாநிலம் முழுவதும் 300க்கும் மேற்பட்ட இடங்களில் புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சி தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வகணபதி வழிகாட்டுதலின்படி கொண்டாடப்பட்டது. அதன்படி புதுச்சேரி பாஜக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற பிறந்தநாள் விழாவில் பாரதிய ஜனதா கட்சி தேசிய செயற்குழு உறுப்பினரும் உள்துறை அமைச்சருமான நமச்சிவாயம் தலைமையிலும் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார், பாஜக மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார் ஆகியோர் முன்னிலையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப்படத்திற்கு நிர்வாகிகள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து கட்சி தலைமை அலுவலகம் அருகே முன்னாள் பாரத பிரதமரின் புகழையும் நல்லாட்சி சாதனைகளையும் விளக்கும் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார், பாஜக மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இளங்கோ உள்ளிட்டோர் சிறப்புரை நிகழ்த்தினார்கள். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு மாநில செயலாளர் வெற்றி செல்வம் வரவேற்புரையும் மாநில துணைத் தலைவர் பழனி நன்றி உரையும் நிகழ்த்தினார்கள். இதில் சட்டமன்ற உறுப்பினர்கள் ராமலிங்கம், வெங்கடேசன், அசோக் பாபு, பாஜக மாநில துணைத் தலைவர்கள் முருகன், ஜெயலட்சுமி, மாநில செயலாளர்கள் சரவணன், சாம்ராஜ், அமாவாசை, மாநில பொருளாளர் ராஜகணபதி மற்றும் மகளிர் அணி தலைவர் ஜெயந்தி, இளைஞர் அணி தலைவர் அற்புதராஜ் உட்பட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் பங்கு பெற்றனர்.
புதுச்சேரி தவளக்குப்பம் நேஷனல் பள்ளியில் நடைபெற்ற கிறிஸ்துமஸ் தின விழாவில் கிறிஸ்து பிறப்பு குறித்த நாடகத்தை மாணவர்கள் நடித்து காண்பித்தது அனைவரையும் கவர்ந்தது.
புதுச்சேரி தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப்பள்ளி வளாகத்தில் கிறிஸ்துமஸ் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கிறிஸ்துமஸ் விழாவினை முன்னிட்டு பள்ளியின் வளாகத்தில் இயேசு குடில், கிறிஸ்துமஸ் மரம் போன்றவை அமைக்கப்பட்டு வண்ணமயமாக அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பள்ளியின் தாளாளர் எழிலரசி சிறப்பு விருந்தினர்களை வரவேற்க பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் முன்னிலையில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கிறிஸ்துமஸ் சிறப்பு கூட்டு பிரார்த்தனை மேற்கொண்டனர். பள்ளி மாணவர்கள் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பினை விளக்கும் கண்கவர் நாடகத்தை அரங்கேற்றினர். மேலும் இயேசு கிறிஸ்துவின் பெருமையை போற்றிடும் பாடல்களுக்கு நடனமாடியது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. இதில் ஏராளமான மாணவர்கள் கிறிஸ்துமஸ் தாத்தா போன்று வேடமிட்டு ஆடி பாடி பலம் வந்ததை அனைவரும் பாராட்டினார்கள். கிறிஸ்துமஸ் தினத்தின் முக்கிய நோக்கங்களான அன்பை பகிர்ந்து கொள்வதும் சகோதரத்துவத்தை போற்றுவதுமே மாணவர்களிடையே உணர்த்திடும் வகையில் பள்ளியின் மழலையர் வகுப்பு மாணவர்கள் தங்களின் நண்பர்களுக்கு பரிசுகளை வழங்கி தங்கள் அன்பினை பகிர்ந்து கொண்டனர். பள்ளியின் தலைமை ஆசிரியை உமா நிறைவாக நன்றியுரை வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் ரமீனா, அருணா ஆகியோர் தலைமையில் செய்யப்பட்டிருந்தது.
முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களின் 99வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வில்லியனூர் பகுதியில் அவரது திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினார்கள்.
வில்லியனூர் தொகுதியில் மறைந்த முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாயின் 99வது பிறந்தநாளை முன்னிட்டு முன்னாள் பிரதமரின் திருவுருவப்படத்திற்கு புதுச்சேரி பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் மோகன்குமார் ஏற்பாட்டின்படி மலர்தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் வில்லியனூர் தொகுதி பொறுப்பாளர் கண்ணபிரான், தொகுதி துணைத் தலைவர் சேகர் முரளிதரன், கிளைத் தலைவர்கள் வெற்றி வரதராஜன், மாநில செயற்குழு உறுப்பினர் ரவி பிரான்சிஸ் மற்றும் பொதுமக்கள், துப்புரவு பணியாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனை அடுத்து பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது.
புதுச்சேரி உழவர்கரை தொகுதியில் கொசுக்களால் ஏற்படும் டெங்கு உட்பட பல்வேறு நோய்களை கட்டுப்படுத்தும் வகையில் சமூக சேவகர் RK என்கிற ஏழுமலை தலைமையில் தொகுதி முழுவதுமாக கொசு மருந்து அடிக்கப்பட்டது.
உழவர்கரை தொகுதி டைமண்ட் நகரில் கொசு தொல்லை அதிகமாக காணப்படுவதாக அப்பகுதி மக்கள் சமூக சேவகர் KR என்கிற ஏழுமலையிடம் கோரிக்கை வைத்தனர். அதன் அடிப்படையில் அவர்களது கோரிக்கையை ஏற்று டைமண்ட் நகர் முழுவதுமாக கொசு மருந்து அடிக்கும் பணி துவங்கப்பட்டது. வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை அன்று தொகுதி முழுவதுமாக கொசு மருந்து தெளிக்க முடிவெடுக்கப்பட்டு அதற்கான முதல்கட்ட பணியை துவங்கப்பட்டது. இதில் ஏராளமான தொகுதி மக்கள் உதவியுடன் உழவர்கரை தொகுதி முழுவதுமாக கொசு மருந்து அடிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தொகுதி நிர்வாகிகள் தெய்வீகன், ஏழுமலை, ஆனந்தராஜ், மணிகண்டன், சுரேஷ் உட்பட உழவர்கரை தொகுதி மக்கள் திரளானோர் பங்கு பெற்றனர்.
இந்தியாவின் முன்னாள் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி பாஜக வணிகப் பிரிவு சார்பில் அதன் மாநில தலைவர் சத்யராஜ் முதலியார்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த ஏழை எளிய மக்கள் 300க்கும் மேற்பட்டோருக்கு இலவச சர்க்கரை உட்பட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
இந்தியாவின் முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் பிறந்தநாள் விழா நல்லாட்சி தினமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் முதலியார்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சி வணிகப் பிரிவு தலைவரும் முன்னாள் நகரமன்ற உறுப்பினருமான சத்யராஜ் தலைமையில் முதலியார்பேட்டை அஞ்சல் அலுவலகம் அருகே நிகழ்வு நடைபெற்றது. இதில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த முன்னாள் பாஜக தேசிய மூத்த தலைவரும் முன்னாள் பிரதமருமான வாஜ்பாயின் திருவுருவப்படத்திற்கு நிர்வாகிகள் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுமார் 300க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு இலவச சர்க்கரை உட்பட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பாஜக வணிக பிரிவு தலைவர் சத்யராஜ் வழங்கினார். இதில் பாஜக மாநில துணைத் தலைவர் செல்வம், நகர மாவட்ட தலைவர் அசோக் பாபு MLA, பொறுப்பாளர் செல்வகணபதி, மாநில செயற்குழு உறுப்பினர் கமலக்கண்ணன், ராதாகிருஷ்ணன், திருச்சந்திரன், மூத்த நிர்வாகி பழனி மற்றும் பாஜக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உட்பட பலர் பங்கு பெற்றனர்.
புதுச்சேரி மாநில அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் ஏற்பாட்டின்படி வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் அன்னதான விழா நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் ஆலயத்தில் அகில பாரத ஐயப்ப சேவா சங்கம் ஏற்பாட்டின்படி அன்னதானம் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. முன்னதாக ஐயப்பன் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள், அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் முன்னாள் செயலாளர் நந்தகோபால், நடராஜன், சுரேஷ் மற்றும் வில்லியனூர் கிளை தலைவர் ஏகாம்பரம், குருசாமி மற்றும் சிறப்பு அழைப்பாளர் கண்ணபிரான், கிளை செயலாளர் பாண்டுரங்கன் மற்றும் ஐயப்பன் பக்தர்கள் பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானம் வழங்கப்பட்டது.
புதுச்சேரி பெரியார் சிந்தனையாளர் இயக்கம் சார்பில் நடந்த கருத்தரங்கில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
பெரியார் சிந்தனையாளர் இயக்கம் சார்பில் பேராசிரியர் அன்பழகன் பிறந்தநாள் விழா நினைவாக தந்தை பெரியார் நடத்திய வைக்கம் போராட்டம் 100 கருத்தரங்கம் ராஜா நகரில் உள்ள பெரியார் படிப்பகத்தில் பெரியார் சிந்தனையாளர் இயக்க நிர்வாகி சபரி தலைமையில் நடைபெற்றது. இதில் தியாக வரவேற்புரை நிகழ்த்த பெரியார் சிந்தனையாளர் இயக்க பிரதாப் முன்னிலை வகித்தார். தந்தை பெரியார் மற்றும் பேராசிரியர் அன்பழகன் உள்ளிட்டோர் படத்திற்கு மாணவர் கூட்டமைப்பு தலைவர் சாமிநாதன், புதுச்சேரி யூனியன் பிரதேச தலித் மக்கள் பாதுகாப்பு இயக்க தலைவர் பிரகாஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு திறந்து வைத்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து திமுக மாநில மாணவர் அணி தலைவர் மணிமாறன் துவக்க உரை நிகழ்த்தினார். அதனை அடுத்து வைக்கம் 100 என்ற தலைப்பில் திமுக கடலூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி மற்றும் பேராசிரியர் அன்பழகன் 100 என்ற தலைப்பில் திராவிட கழக புதுச்சேரி தலைவர் சிவ வீரமணியும், திராவிட மாடல் என்ற தலைப்பில் தந்தை பெரியார் திராவிட கழக தலைவர் வீரமோகன் ஆகியோர் சிறப்புரை நிகழ்த்தினார்கள். இந்த கருத்தரங்கில் ஏராளமான திராவிட கழக நிர்வாகிகள், சிந்தனை இயக்க நிர்வாகிகள் மற்றும் சமூக அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகள் பலர் பங்கு பெற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை பெரியார் சிந்தனையாளர் இயக்க புதுச்சேரி நிர்வாகி தீனா செய்திருந்தார்.
தேசிய மாணவர் தரைப்படை மற்றும் பெருந்தலைவர் காமராஜர் அரசு கலைக்கல்லூரி தரைப்படை மாணவர்கள் இணைந்து துப்புரவு பணியில் ஈடுபட்டனர்.
ஊசுடு தொகுதி தொண்டமாநத்தம் கிராமத்தில் உள்ள ஆயர் குளத்தை சுத்தம் செய்யும் பணியை தேசிய மாணவர் தரைப்படை கலைதித்தால் குப்பம் பெருந்தலைவர் காமராஜர் அரசு கலைக்கல்லூரி தரைப்படை மாணவர்கள் இணைந்து செய்தனர். புதுச்சேரி அரசின் உத்தரவின்படி தொண்டமாநத்தம் கிராமத்தில் உள்ள ஆயர் குளத்தை சுத்தம் செய்யும் பணி மற்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மாணவர்கள் பேரணியாக சென்றனர். இதில் தொண்டமாநத்தம் அறங்காவலர் குழு தலைவர் மனோகரன் தலைமையில் நடைபெற்ற மாணவர்களின் பேரணியை தொடர்ந்து இளைநிலை ராணுவ அதிகாரி ராஜேஷ்குமார் முன்னிலையில் குளத்தை சுத்தம் செய்யும் பணியினை மாணவர்கள் செய்திருந்தனர். மேலும் இந்த நிகழ்வில் அதிகாரி ஆனந்தன் கலந்து கொண்டு மாணவர்களை வழிநடத்தி சென்றார். மேலும் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தேசிய மாணவர் படை அலுவலர் லெப்டினன்ட் முனைவர் கதிர்வேல் மற்றும் தேசிய மாணவர் படை அதிகாரிகள் செய்திருந்தனர்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
புதுவையில் கிறிஸ்து பிறப்பை வரவேற்கும் வகையில் அனைத்து தேவாலயங்களிலும் நள்ளிரவு முதல் சிறப்பு திருப்பலி மற்றும் பிரார்த்தனை. தேவாலயங்களில் அமைக்கப்பட்டிருந்த குடிலில் இயேசுவின் சொரூபத்தை வைத்து இயேசுவின் பிறப்பை வரவேற்போம். புதுச்சேரியில் மீண்டும் உயர்கிறது மின் கட்டணம். வீடுகளுக்கு யூனிட்டிற்கு 50 பைசாவும் தொழிற்சாலைகளுக்கு 65 பைசா உயர்த்த திட்டம்.
போலீசாரின் நீண்ட நாள் கனவு இன்று நிறைவேறியது குறித்து மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைப்போம். புதிய விதிமுறைகளுடன் பதவி உயர்வுக்கான கோப்புக்கு ஒப்புதல். அடையாளம் தெரியாத நபரிடம் கஞ்சாவை விலைக்கு வாங்கி வைத்திருந்த அமெரிக்க நபரை ஆரோவில் போலீசார் கைது செய்தனர். 4 ஆண்டுகளாக கஞ்சா பயன்படுத்தி வந்ததாக விசாரணையில் தகவல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.